சிவதாண்டேஸ்வரர் கோவில், செந்துறை, அரியலூர். செந்துறை மகாதேவர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. அரியலூர் மற்றும் செந்துறை பகுதியை ஆட்சி புரிந்த அரசர் பழுவேட்டரையரால் உருவாக்கப்பட்டதே செந்துறை மகாதேவர் கோவில். மன்னராட்சி காலத்தில் அரசர்கள் தங்களின் குடிமக்களை நல்வழிப்படுத்த ஆலயங்களை எழுப்பினர். ஒவ்வொரு ஊரையும் நிர்மாணிக்கும் போது முதலில் அங்கு ஒரு கோவிலை ஸ்தாபனம் செய்வதை மரபாக கடைபிடித்தனர். அப்படி அமைக்கப்படும் கோவில்கள் வெற்றியின் சின்னமாகவோ, திட்டத்தின் அடையாளமாகவோ அல்லது இறையனுபூதி பெற்ற அடியாரின் நினைவாகவோ எழுப்பப்பட்டதாக இருக்கும். கோவிலானது மக்கள் மனதில் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காகவே இத்தகைய பின்புலம் உருவாக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் அரியலூர் மற்றும் செந்துறை பகுதியை ஆட்சி புரிந்த பழுவேட்டரையரால் உருவாக்கப்பட்டதே செந்துறை மகாதேவர் கோவில். சிவந்த மண்ணையும் நீர்வளத்தையும் கொண்டிருந்ததால் தன்பொழில் செந்துறை என்றும், ஊரின் ஒரு பகுதி காரைச்செடிகள், வெள்வேலமரம், புளி, இலுப்பை, கருங்காலி, வன்னி, விழா போன்ற மரங்கள் சூழ்ந்த வனமாக இருந்தமையால் காரைக்காட்டு தண்டநாடு என்றும் இந்த ஊர் அழைக்கப்பட்டுள்ளதாக விக்கிரம சோழன் காலத்திய கல்வெட்டு கூறுகிறது. காலப்போக்கில் நெய்வனம் என்று அழைக்கப்பட்ட இந்த வனத்தில் மகாசித்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அதனால் இந்த ஊர் சித்தர்துறை என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் மருவி செந்துறை என்றானதாக சொல்லப்படுகிறது. அந்த சித்தர் உருவாக்கிய ஏரி சித்தர் ஏரி என்று பெயர் பெற்று தற்போது சித்தேரி என்று வழங்கப்படுகிறது. இந்த மகா சித்தர் ஒரு வில்வமரத்தின் கீழ் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து மாகேஸ்வர பூஜை வழிபாடுகள் செய்து வந்தார். அதன் பலனாக அவர் அஷ்டமா சித்திகளும் கைவர பெற்றவராக விளங்கினார். இவரின் சக்தியை புரிந்த மக்கள் இவரை நாடி வந்து அருளாசி பெற்றுச் சென்றனர். பல ஆண்டுகள் குழந்தை பேரின்றி கவலையோடு இருந்த இப்பகுதியை ஆட்சி புரிந்த சிற்றரசனுக்கு சித்தர் பற்றிய தகவல் கிடைத்தது. அவன் சித்தரை சந்தித்து அவரை பணிந்தான். அவன் தனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லும் முன்பே, நீ வந்திருப்பதன் நோக்கம் எனக்கு தெரியும். குழந்தை வரம் கேட்டு வந்திருக்கிறாய். இப்பகுதியில் ஒரு சிவாலயம் எழுப்பி வழிபடு. உனக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்று கூறினார். அது கேட்ட சிற்றரசன் மெய்சிலிர்த்து அவர் சொன்னபடியே ஒரு பெரிய சிவாலயத்தை கட்ட திட்டமிட்டான். ராஜராஜ சோழனின் அனுமதி பெற்று சிற்றரசன் இந்த ஆலயத்தை கட்டியதாகவும் பின்னர் அவனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்ததாகவும் தல வரலாறு சொல்கிறது.
சிற்றரசனுக்கு அருள்பாலித்த சித்தரின் சமாதி ஆலயத்தின் வடக்கு வீதியில் ஆலயத்தின் பின்புறம் அமைந்துள்ளது. சிற்றரசனின் வேண்டுகோளை தீர்த்து வைத்த இத்தல இறைவனின் திருநாமம் தீர்க்கபுரீஸ்வர் என்பதாகும். இவர் தற்போது சிவதாண்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தஞ்சை பெரியகோவில் கட்டுவதற்கு முன்பாக கட்டப்பட்டுள்ள இவ்வாலயம் வரலாற்றுச் சிறப்பும் பழமையும் பெருமையும் கொண்ட தாகும்.
இவ்வாலயம் பற்றிய குறிப்புகள் 5 கல்வெட்டுகளிலும் 2 செப்பேடுகளிலும் இடம்பெற்றுள்ளன. முழுக்க முழுக்க வெள்ளைக்கல் எனப்படும் சுண்ணாம்பு கல்லால் இவ்வாலயம் கட்டப்பட்டுள்ளது. இதுபோன்ற கட்டுமானங்களை செந்துறையைச் சுற்றியுள்ள ராயம்புரம், சென்னிவனம், ஓட்டக்கோயில், தாமரைப்பூண்டி, பெரியாக்குறிச்சி, கொடுக்கூர் ஆகிய ஊர்களில் உள்ள சிவாலயங்களிலும் காண முடிகிறது. கருங்கல்லால் ஆன கோவில்கள் எதுவும் இப்பகுதியில் இல்லை. மூலவர் கருவறை அமைந்துள்ள இடத்திற்கு நேர்கிழக்காக பிரகாரச் சுற்றில் அம்பாளின் கருவறையும் அண்ணாமலையாரின் சிறிய சந்நிதியும் இடம்பெற்றுள்ளன. சுவாமி மற்றும் அம்பாள் சந்நிதிகளுக்கு இடையே சண்டிகேஸ்வரர் இருக்கிறார். திருச்சுற்று மாளிகையின் வடகிழக்கு மூலையில் நடராஜர் சபை உள்ளது. இதில் கைலாய காட்சியும் நால்வர் மற்றும் வள்ளலார் படங்கள் காணப்படுகின்றன. அடுத்தாற்போல நவக்கிரக சந்நிதி அமைந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து கிழக்கில் பைரவர், சூரியர், சந்திரர் சிவலிங்க வடிவில் இடம்பெற்றுள்ளனர்.